வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி. நாட்டில் மிகப்பெரிய மோசடி. சற்று முன் பதற்றத்துடன் ராகுல் காந்தி பேட்டி. திடீர் பிரஸ் மீட். போலியான கருத்து கணிப்புகளை வெளியிட வைத்து பங்குச் சந்தைகளை ஏற்ற இறக்கம் செய்து பிரதமர் மோடியும் மத்திய அமைச்சர் அமித்ஷாவும் ஊழலில் ஈடுபட்டுள்ளதாக காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். இன்று மாலை பிரஸ் செய்தியாளர்களை சந்தித்த ராகுல் காந்தி, தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளில் பாஜக திட்டமிட்டு முறைகேடுகள் செய்திருப்பதாக ராகுல் காந்தி குற்றம் சாட்டினார். 1000 கோடிகளுக்கு பங்குகளை வாங்கி குவிக்கப்பட்டுள்ளதாக புள்ளி விவரங்களுடன் ராகுல் புகார். பிரதமரும் உள்துறை அமைச்சரும் பங்கு சந்தையில் முதலீடு செய்யுமாறு முதலீட்டாளர்களுக்கு யோசனை கூறியது ஏன்? பங்கு சந்தையில் நடந்துள்ள முறைகேடுகள் குறித்து நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை நடத்த வேண்டும். பங்கு சந்தையில் லாபம் ஈட்ட தேர்தல் கருத்து கணிப்பில் முறைகேடு நடந்துள்ளது. மே 30, 31 தேதிகளில் பல ஆயிரம் கோடிக்கு பங்குகள் வாங்கி குவிக்கப்பட்டுள்ளது. பிரதமரும் உள்துறை அமைச்சரும் குறிப்பிட்ட நேரத்தில் முதலீடு செய்யுமாறு அறிவுறுத்தியது ஏன்? ஊடகங்கள் போலியான கருத்து கணிப்புகளை வெளியிடுகின்றன. ஆனால் பாஜகவுக்கு 200 முதல் 220 இடங்கள் மட்டுமே கிடைக்கும் என அவர்களுக்கு தெரியும். ஜூன் 3 அன்று பங்குச்சந்தை வரலாறு காணாத ஏற்றத்தை சந்தித்தது. ஆனால் அடுத்த நாளே நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு வீழ்ச்சியை சந்தித்தது. 38 லட்சம் கோடி இழப்பு ஏற்பட்டுள்ளது. பங்குச்சந்தையில் முதலீடு செய்த சிறு முதலீட்டாளர்கள் லஞ்சமாக ஏமாற்றப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக விரிவான விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என்று ராகுல் காந்தி வலியுறுத்தியுள்ளார். அடுத்த செய்தி. தமிழகத்தில் விருதுநகர் மக்களவை தொகுதியில் விஜய பிரபாகரன் மற்றும் மாணிக் தாக்கூர் இடையே கடுமையான போட்டி நிலவியது. கடைசியில் மாணிக் தாக்கூர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. இந்த தேர்தலில் காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக் தாக்கூர் பெற்ற வாக்கு 3,82,876. அதேபோல் தேமுதிக வேட்பாளர் விஜய பிரபாகரன் பெற்ற வாக்கு 3,78,243 வாக்குகள். இதில் சூழ்ச்சி நடைபெற்றிருப்பதாக பிரேமலதா விஜயகாந்த் குற்றம் சாட்டினார். இதற்கு மாணிக் தாக்கூர் மறுப்பு தெரிவித்துள்ளார். இந்த விவகாரம் தொடர்பாக தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ விளக்கமளித்துள்ளார். அந்த விளக்கத்தில், விருதுநகரில் மறுவாக்கு எண்ணிக்கை தொடர்பாக இதுவரை எந்த புகார்களும் வரவில்லை. மறுவாக்குப்பதிவு தொடர்பாக உயர்நீதிமன்றத்தை நாடுவதே முறை. ஏனெனில் உயர்நீதிமன்றத்தின் வழிகாட்டுதலின் பேரிலேயே மறுவாக்கு எண்ணிக்கை நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து மறு வாக்கு எண்ணிக்கை நடத்த வேண்டும் என்று மனு கொடுத்துள்ளோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஓட்டிங் மிஷின் எல்லாமே வந்து ஒரு 45 நாட்களுக்கு பத்திரமா வச்சுருப்போம். ஸோ அதுக்குள்ளே நீங்கள் கோர்ட் ஆர்டர் வாங்கினீங்கன்னா மறு வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.